சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா. சாரங்கடா, மகாராஷ்டிரா மாநிலம் சாரங்கடா சந்தையோடைய நிலவரம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் ஏற்கனவே 3 வீடியோ போட்டுட்டேன். பாகம் 1, பாகம் 2, பாகம் 3. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாகம் 4. குதிரைங்கள்லாம் எக்கச்சக்கமான குதிரைங்க வந்து குவிஞ்சிருக்குது. நிறைய அளவு கடந்த குதிரைங்க வந்து இறங்கியிருக்கு. ஆனால் இப்போது விலை பார்த்திங்கன்னா, விலைகள் நிலவரப்படி எல்லாமே அதிகமாக தான் சொல்கிறாங்க. இப்போ அப்படி தான் சொல்லுவாங்க. நாம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து சந்தை முடிகிற ஸ்டேஜில் வாங்கினா விலை குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரம்பத்தில் எந்த சந்தையிலையுமே விலை அதிகமாக இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இந்த சந்தையிலையும் அப்படித்தான். 1 லட்ச ரூபாயில் ஆரம்பித்து 50,000லேருந்து கூட ஆரம்பித்து 1 லட்ச ரூபாலேருந்து 10 லட்ச ரூபா, 15 லட்ச ரூபா, அதுக்கு மேலே வரைக்கும் குதிரைங்க இருக்குது. நாட்டு குதிரைங்களும் இருக்குது, பெரிய ரக குதிரைங்க நிறைய இருக்குது. நிறைய நல்ல ஸ்டைலான குதிரைங்க, ஸ்டாலியனு. நாம் எப்படி ஆசைப்படுறோமோ, எப்படி வேணும்னு நினைக்கிறோமோ, எந்த மாதிரி ஸ்டைலில் வேணும்னு நினைக்கிறோமோ அத்தனை விதமான ரகத்துலேயும் குதிரைங்க வந்து குவிஞ்சிருக்குது. ஆனால் விலையில தான் இப்போ ஆரம்ப கட்டம், விலை கொஞ்சம் மிச்சமாக தான் எல்லாமே சொல்கிறாங்க. இன்னும் சுற்றி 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 பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. அதை பார்க்கறதுக்கு நடந்து நடந்து சுற்றுறதுக்கே நேரம் பத்தாத அளவுக்கு சந்தை பெருசு. நிறைய குதிரைங்க கூட்டிகிட்டு போக கூட்டிகிட்டு வர ரைடிங்கு எல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் நிறைய இருக்காங்க. வந்த வண்ணமாக தான் இருக்குது. வந்தவங்களும் 1 2 தமிழ்நாட்டுக்காரங்க குதிரை வாங்கி வச்சுருக்காங்க. இன்னும் வாங்க வேண்டியவங்க நிறைய இருக்குது. இன்னும் பார்த்துட்டே தான் இருக்காங்க. நிறைய குதிரைகள் இருக்குது. கடைசி அதாவது முடிகிற ஸ்டேஜ், சந்தை முடிகிற ஸ்டேஜில் கண்டிப்பாக குதிரைகள் விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குதிரை ஜாமான்களும் நிறைய குவிஞ்சு கிடக்குது. அதை கேட்டாலும் நிறைய விலை தான் சொல்கிறாங்க. அந்த பொருளுக்கும் விலைக்கும் வித்தியாசமே இல்லாத அளவுக்கு தான் விலை சொல்கிறாங்க. அது கூட போக போக தான் விலை குறையும் போல் இருக்குது. சந்தையை பாருங்கள். போக முடியாமல் தூரத்துலேருந்து என்னடா பண்ணுறதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் ஒரு மன ஆறுதலை தரும். எல்லா குதிரைகளும் நேரில் பார்த்த மாதிரி ஒரு விதமான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். அதுக்காகத்தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். குதிரை வாங்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன குதிரை பிடிக்குதுன்னு பாருங்கள். மற்றபடி எல்லா விதமான குதிரைகளும் வந்திருக்கிறனால நாம் ஒரு ரவுண்டு இன்னும் பார்ப்போம். இன்னும் நிறைய வீடியோக்கள் நான் போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வர்ற வீடியோவெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன். எல்லாமே பாருங்கள். எல்லா விதமான எல்லா கலர்லேயும் எல்லா சுழியிலையும் சுத்த சுத்தமான சுழி, நல்ல சுழி, சுத்த சுழி, கொஞ்சம் தப்பு சுழி, இந்த மாதிரி எல்லா குதிரைங்களும் அங்கே வந்து குவிஞ்சிருக்குது. நொக்கரா குதிரைங்களும் நிறைய இருக்குது, அப்ளக்லேயும் நிறைய இருக்குது. வேறு விதவிதமான கலரில் எல்லா கலர்லேயும் குதிரைங்க வந்து குவிஞ்சிருக்கு. குதிரைக்கு போடக்கூடிய அனைத்து பொருட்களும், மேலே உட்கார சீட்டில் இருந்து குதிரை கல்யாண ஃபங்க்ஷனுக்கு அலங்காரம் பண்ணுற அலங்கார பொருளும் முதல் கொண்டு அனைத்துமே இருக்குது. குதிரை பரிசுக்காக ரன்னிங்லேயும் நிறைய கிரவுண்டில் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. நல்ல அருமையான குதிரைங்க, பார்க்கவே பார்த்துட்டே இருக்கலாங்கிற அளவுக்கெல்லாம் குதிரைங்க ரன் ஆகிட்டு இருக்கு. இன்னும் குதிரை வந்து 15 நாள் நடக்கக்கூடிய சந்தை. இப்போ தான் 2-3 நாள் தான் ஆகுது. இன்னும் ஒரு 12-13 நாள் கணக்கு, 12 நாளைக்கு மேலே சந்தை இருக்குது. சந்தை முடிஞ்சு ஒரு நாள் இருக்கும்.
TN29 YouTube channel.
மீண்டும் சந்திப்போம்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. நம்பிக்கையோடு பார்க்கும் ஒரே சேனல்.
நாட்டு குதிரைகளை காப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக குதிரை வாங்குறவங்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும்.